ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். சித்திரை பெற்ற பாக்கியத்தில் மீனாட்சி அம்மனுடைய பெருமைகள் எல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து மீனாட்சி பிறந்ததுலேருந்து மீனாட்சி வந்து மதுரைக்கே அரசியான வரைக்கும் நம்ம பார்த்தோம். சரஸ்வதியோட மறுவடிவமாக யார் இருக்காங்க? நம்மளுடைய மீனாட்சி தான் இருக்காங்க. அதனால் எல்லா கலைகளிலுமே தன்னுடைய மகள் சிறந்து விளங்குறாளே, இந்த அளவுக்கு வந்து நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி காஞ்சனமாலை விருப்பப்படுறாங்க. அந்த மாப்பிள்ளையை நாம் பார்த்தாச்சு. சரி, அந்த மாப்பிள்ளை எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ணு உங்கள் கண்ணு முன்னால் அந்த மாப்பிள்ளை வந்து ஜம்முன்னு நிற்க போகிறாரு. கேட்டுட்டு மாப்பிள்ளை எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லி நீங்களும் எனக்கு சொல்லுங்கள். சரி, மாப்பிள்ளை எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லட்டுமா? அவருடைய சடை முடி ஞானத்தின் அடையாளம். திருமுறைகளில் பனித்த சடை, செஞ்சடை என்று சடையின் நிறமும் தன்மையும் கூறப்பட்டுள்ளது. முடிந்த சடை ஒன்றுபட்ட ஞானத்தையும், பரந்த சடை உலக உயிர்களுக்கு ஞானமூட்டும் பரந்த நிலையையும் குறிக்கிறது. அவருடைய திருச்செவி, அதாவது அவருடைய காது எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இறைவனின் திருச்செவி பரநாதம். பிரணவ வடிவான பராகாசத்தில் இறைவன் உடுக்கையை ஒலித்து வலது செவியில் ஏற்று ஒளி உலகை உண்டாக்கி கொண்டே இருக்கிறான். மான் அகங்கார வடிவான உயிராதலின் உலகை அழிக்கும் ஒளியை உண்டாக்கியது. அதனை அடக்கி ஏற்று நிற்பது இடது செவி. தீய ஒளிகளையும் பராகாசத்தில் இறைவன் அடக்கி ஆள்கிறான். தோடும் குழையும், அதாவது அவர் வந்து ஒரே தோடை வந்து ரெண்டு காதுக்கும் போட்டிருக்க மாட்டார். வலது காதுக்கு ஒரு தோடு, இடது காதுக்கு ஒரு தோடு அப்படின்னு சொல்லி போட்டிருப்பார். வலது காதில் வந்து குழையும், இடது கா காதில் வந்து தோடு அணிஞ்சிருப்பார். இவர் பேர் வந்து கூத்தப்பிரான். இது வந்து ஆணோடு பெண்ணாய் அமைந்த இவ்வுலகமே தன்னுடைய உருவம் என்பதை காட்டுகிறது. அதாவது சிவபெருமானும் பார்வதியும் இணைந்த உருவம்தான் அப்படிங்கிறத அவரை பார்க்கும்போதே தெரியுமா. எப்படி அப்படின்னாக்கா, பெண்களுக்கு வந்து ஒரு மதிப்பு கொடுக்குறவர் அப்படிங்கிறத அவருடைய தோற்றத்திலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாமா. சரி, அவர் வந்து தலையில் வந்து பிறை வச்சிருப்பானாம். இறைவனின் முற்றறிவை பிறை குறிக்கிறது. அடுத்தது கங்கை. கங்கை வந்து ஞானத்தின் வடிவம். அளவில்லாத ஞானத்தை பெற்றிருக்கும் இறைவன் அந்த கங்கையையே தன் சடையில் கட்ட வல்லவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அவர் தலையில் வந்து அருகு, ஊமத்தம்பூ, எருக்கு வச்சிருக்காரு. அருகு வந்து அறிவின் நுணுக்கத்தையும், ஊமத்த மலர் வந்து விருப்பு வெறுப்பற்ற தன்மையும், எருக்கு வந்து விளக்கத்தையும் குறிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது அவர் வந்து கபாலத்தை அணிஞ்சிருக்காரு. அந்த கபாலம் வந்து மங்கள சுரூபி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமேட்டு திருவெண்ணீர், அவருடைய உடம்பு ஃபுல்லுமே வந்து திருநீர் பூசியிருக்காரு. உயிர்களின் பாசத்தை போக்க விஸ்வரூபமாகிய இறைவன் மேனி முழுதும் திருநீர் அணிந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அடுத்தது நீலகண்டம். இது இறைவனின் அருளாற்றலை விளக்குவது அன்றியும் சாகும் நஞ்சை உண்டும் தான் சாகாமையால் அவனது நித்திய தன்மையை விளக்குவதாகும். அந்த நீலகண்டத்தை பார்க்கும் போதெல்லாம் இறைவன் எப்போவுமே நித்தியமாக இருப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை நம்மளுக்கு வருமா. அடுத்தது அவருடைய காலுக்கு கீழே வந்து முயலகன் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். முயலகன் வந்து ஆணவ மலத்தை குறிக்கிறது. இறைவனை அன்றி ஆன்மாக்களால் ஆணவ மலத்தை அடக்க முடியாது. அதனை அடக்கினால் உயிர்கள் வீடு பெறும் அப்படிங்கிற தத்துவத்தை வந்து முயலகனை பார்க்கும் போதெல்லாம் நம்மளுக்கு ஞாபகம் வரணும். சிவபெருமானை தவிர நம்மளை யாரும் காப்பாற்ற மாட்டாங்க, அதனால் அவருடைய காலடியவே பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குமா. அவருடைய திருவடிகள் உயிர்களை நல்வினை தீவினை ஆகிய இருவினைகளிலும் அழுத்தி அனுபவிக்க செய்து மலங்களை நீக்குகிறது ஊன்றிய திருவடி. இந்த ஊன்றிய திருவடி வந்து மாயாதீதமாகிய ஊன்றிய திருவடி. அதாவது முயலகனை தீண்டியும் தீண்டாமலும் இருக்கும். ஒளியானது வந்து இருளில் தோயாமல் அதன் வியாபகத்தை அடக்கி நிற்பது போன்ற நிலை. ஒளியும் இருளும் ஒன்றினால் இப்படித்தான் இருக்கும் என்பதை காட்டுகிறது. அடுத்தது தூக்கிய திருவடி. உயிர்களுக்கு வந்து முக்தியின் பதத்தை அளிப்பது குஞ்சித பாதம் அப்படின்னும் இதுக்கு பேர் இருக்குது. அதுக்கடுத்து அவர் காலில் போட்டிருக்கிற சிலம்பும் கழலும். நம் வினையை வென்று பிறப்பு அறுப்பது கழல். வேதங்களே சிலம்பாக உள்ளது. அடுத்தது திருக்கைகள். தாண்டவ பெருமானுக்கு வந்து நாலு எட்டு பத்து பதினாறு அப்படின்னு சொல்லி கைகள் இருக்குது. உலகமே வடிவான இறைவனுக்கு வந்து நாலு திசைகளும் நாலு கரங்கள். அதுக்கடுத்து எட்டு திசையுடன் எட்டு கரங்களும், விண்ணும் மண்ணும் ஆகிய திசைகளுடன் பத்து கரங்களும். இதே மாதிரி சிவபெருமானுக்கு வந்து பதினாறு திருக்கரங்கள் இருக்குது. அடுத்தது மணியேந்திய கை. ஓசையின் சொரூபமான மணி இறைவனின் மந்திர ரூபத்தை குறிக்கிறது. நாதத்தின் தலைவன் தானே என்பதை உணர்த்துவதற்கு ஓசை உருவாக்கிய ஓசை உருவாகிய மணியை இறைவன் ஏந்தியுள்ளான். தீ ஏந்திய கை. இறைவன் இடக்கரத்தில் தீய கலை ஏந்தியிருக்கிறான். இது அழிக்கும் செயலை குறிக்கிறது. நம் மாயையை இறைவனுடைய தீய கலை அழிக்கிறது. அபயகரம். இறைவனின் வலக்கரம் அபயம் காட்டுகிறது. பிறவிச் சுழலில் சிக்கியிருக்கும் உயிர்களுக்கு இறைவன் அபயம் அளிக்கிறான். அடுத்தது கபாலம் ஏந்திய கை. எத்தனையோ கற்பங்களை கடந்து என்றும் நித்தியனாய் விளங்குபவன் இறைவன் அப்படிங்கிறத குறிக்குது. அதுக்கு அடுத்தது மழு ஏந்திய கை. பராசக்தியின் உருவம் என்பதையும் லயஸ்தானம் என்பதையும் குறிக்கிறது. பாசத்தை சேதம் செய்வது என்று கூறுகிறது. அடுத்தது பரசு. கோடாரி வடிவாய் இறைவன் பாசங்களை சேதிப்பவன் என்று உணர்த்துகிறது. விஸ்வமய ஹஸ்தம். இது வியப்புக்குறியை காட்டுகிறது. வீசிய கரம். இது தூக்கிய திருவடியை காட்டியபடி இருக்கும். இது இறைவனின் இடக்கை திரிவதாகை முத்திரையோடு காணப்படும். ஆனந்த தாண்டவத்தில் இதுவே வரதஹஸ்தமாகும். இது பரிபாகமற்ற ஆன்மாக்களை நோக்கி தான் நீ அடையக்கூடிய இடம் என்று சுட்டிக்காட்டுவது போல் இருக்கும். அடுத்தது பாம்பு ஏந்திய கை. இறைவன் சடை, மார்பு, வயிறு, மணிக்கட்டுகள், அரைக்கால் இவற்றில் பாம்புகளை இவற்றில் பாம்புகளை அணியாக அணிந்துள்ளான். பாம்பு சாதகர்களுக்கு எடுத்துக்காட்டு. அதாவது காற்றையே உணவாக உட்கொண்டு வேறென்றையும் உண்ணாமல் ஐந்து பேரறிவையும் கண்களே தாங்கியிருக்கிற நிலையில் உள்ள குண்டலினி சக்தியை நாகமாக கூறுவது யோக ஆகமங்களின் மரபு. நாகசக்தி வந்து அனைத்து உலகையுமே நியமிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறத உணர்த்துறதுக்காக தான் சிவபெருமான் வந்து பாம்பை வந்து கையில் காலில் எல்லா இடத்துலையும் சுற்றி வச்சிருக்காரு. பாசம் ஏந்திய கை ஆன்மாக்களுக்கு வினை போகத்தில் ஆசையை விளைவித்து உயிர் உயிர்கள் அதிலேயே அழிந்து அழியாதபடி கரையேற்ற உதவுகிறது பாசக்கயிறு. ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மலங்களையும் அகற்றக்கூடியது. சூலம் ஏந்திய கை. சூலத்தின் மூன்று கிளைகளும் மூன்று குணத்தை உணர்த்துகிறது. இவை ஆரணி, சென்னி, ரௌதைத்ரி என்ற முச்சக்திகளின் வடிவாக இருந்து முத்தொழில்களையும் செய்து மும்மலங்களை நீக்கி அளிப்பது. மந்திர சாஸ்திரங்களின்படி சூலம் உயிர் வடிவானது. உயிர்களுக்கு தீங்கு தராத வண்ணம் இறைவன் கரத்தில் சூலத்தை தாங்கி காத்து கொண்டிருக்கிறான். இதை ஞானக்கண் கொண்டே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அங்குசம் ஏந்திய கை. வசப்படாத பொருளை வளைத்து வசப்படுத்த பயன்படும் ஆயுதம். இது பாச கன்மங்களில் கிடந்து உழலும் உயிர்களை வலிந்து இழுக்கிறது. துடி, அதாவது உடுக்கை ஏந்திய கை. இது நாக வடிவானது. இறைவனது படைப்பு தொழிலை அறிவிப்பது. துடியை வலது பின்கரத்தில் ஏந்தியுள்ளான். பூணூல், இது வேதத்தின் முடியாகிய பிரணவ காயத்ரியை குறிப்பதாகும். அன்றியும் மூலாதாரத்திலிருந்து எழும் குண்டலினி சக்தியை குறிக்கும். கோவணம், அறுபத்தி நாலு கலைகளாலும் அறியப்படும் பரஞான கலையை பரஞான கலையை நான்கு வேதங்களாகிற அரைஞானில் கோர்த்து இறைவன் அணிந்திருக்கிறார். எனவே கோவணம் வேதமும் பரஞானமும் ஆகும். கபால மாலை, இறைவனுடைய கழுத்தில் இருபத்தொரு பிரம்ம கபாலங்கள் விளங்குகின்றன. இடையில் ஆதிவராகத்தின் கொம்பும் அதனோடு விளங்குகிறது. இது இறைவன் எத்தனையோ பிரம்ம கற்பங்களையும் ஆதிவராக கற்பங்களையும் கடந்து என்றும் நித்தியனாய் விளங்குபவன் என்பதை உணர்த்துகிறது. அடுத்தது திருவாசி. இப்போ கூட பாருங்கள், நடராஜரை சுற்றி பின்னால் அவருக்கு வட்டமாக ஒன்று இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் வந்து திருவாசி அப்படின்னு சொல்லி பேர். கூத்தப்பெருமானின் திருவுருவம் திருவைந்தெழுத்தின் வடி. ஓங்காரமே நல் திருவாசி என்பது உண்மை விளக்கம். எனவே பிரணவமாகிய பிரணவமாகிய வித்தெழுத்தின்றி திருவைந்தெழுத்தை ஒலிப்பது கூடாது என்ற மரபினை அறிவிக்க ஓங்காரத்தின் இடையில் திருவைந்தெழுத்து வடிவாக இறைவன் விளங்குகிறான். எனவே திருவாசி இல்லாத கூத்தப்பெருமான் உருவை தரிசித்தலும் வணங்குதலும் வாழ்த்துதலும் கூடா என்பது மரபு. திருவாசியின் மேல் விளங்கும் சுடர் இருபத்தி ஒன்று. அவை அனைத்தும் ஒளியின் உருவங்கள். ஒளியும் ஒளியும் ஒன்றையொன்று விட்டு பிரியா. ஆதலால் ஒளியின் இடையில் காணப்படும் ஒளியிடையில் ஐந்தெழுத்து வடிவாகிய கூத்தப்பிரான் விளங்குகிறார். நடனத்தில் கூட மாப்பிள்ளை ரொம்ப வல்லவராக இருக்கார். மாப்பிள்ளை எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சரி, நாளைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நாளைக்கு தான் சொல்லுவேன், சஸ்பென்ஸு. சரி, நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே.